சைவமும் மாலியமும் சண்முகன் கௌமாரமும் கரிமுகன் விநாயகமும் காளியின் சத்தியமும் எரிதழல் சூரியனை ஏற்றெடுத்த வழிபாட்டினையும் ஐயன் ஒருவன் கையே அழகுறக் காட்டும் அறம்பாடி சித்தர்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு உள்ளதாக பகுஜன் சமாஜ் கட்சி தெரிவித்துள்ள புகார் தொடர்பாக விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இறுதிச் சடங்குல கலந்து கொண்டு அவர் பேசின பேச்சுக்களிலேயே சந்தேகம் வந்தது. தேவையில்லாம பாரதிய ஜனதா கட்சி அதுல வந்து இழுத்து விடுறாரு. அப்போ அவருடைய உள்ளத்தில் இருந்த அச்சம் இதெல்லாம் பேச வச்சிருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த வழக்கில் அவரை கைது செய்து தீர விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று.
கல்கியை கொலை பண்ணுறதுக்காக முன்னெடுத்த முயற்சியில் அவங்க தோல்வி அடைஞ்சிடுவாங்க. தோல்வி அடைஞ்சதுனால கல்கியை கண்காணிக்கிறதுல தான் முழு வீச்சில் கவனம் செலுத்துவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இல்லுமினாட்டிகள் இருக்காங்கங்கிறது எதை வச்சு பாடல் அறம்பாடியார் பாடல் சொல்லுதுன்னா, கிறிஸ்தவ சபைகள் நிறைய இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த பெண்டகாஸ்ட்டுன்னா அந்த தாலி இல்லா வேதம்னு சொல்லுவாங்க. அவங்க தாலி அணிய மாட்டாங்க. அந்த கிறிஸ்தவ சபை, அடுத்தது சிஎஸ்ஐ, உங்களுக்கு சால்வேஷன் ஆர்மி, இப்படி நிறைய கிறிஸ்தவ சபைகள் வந்து கல்கியுடைய இருப்பிடத்தில் சுற்றி நிறைய இருக்கும். சும்மா போலி போதகர்கள், கபடதாரிகள், பைபிளை தூக்கிட்டு பைபிளை தொடுறதுக்கே அருகதை இல்லாத பாதகர்கள் எல்லாம் அதில் பைபிளை வச்சு போதிச்சிட்ருப்பாங்க. அதாவது பெரிய போதகர் மாதிரி உலகத்தை ஏமாற்றி அவர் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஜபம் எல்லாம் பண்ணி நோய்களை குணாக்கிறதுக்காக வீடு வீடாக ஜெபம் பண்ணுவாங்க. எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, அதில் நல்லவங்க நிறைய இருக்காங்க. அந்த கிறிஸ்தவர்களையும் நல்ல பொறுப்பானவங்க இருக்கிறாங்க, பைபிளை தொடர்றதுக்கு தகுதியானவங்க இருக்கிறாங்க. ஆனால் பைபிளை தொடர்றதுக்கே தகுதி இல்லாத சில இழிமக்கள், கேவலமானவங்க எல்லாம் பைபிளை தூக்கிக்கிட்டு ஒப்பனை பண்ணிக்கிட்டு ஒரு இதாக தெரிவாங்க. அவங்க வந்து சபைகள் நிறைய இருக்கும். அந்த சபைகள் எல்லாமே வந்து இயக்கிறது, அந்த சபை எல்லாமே வந்து இல்லுமினாட்டிகளுடைய ஒரு ஆதிக்கத்தின் கீழ் தான் இருக்கும். அவங்க இல்லுமினாட்டி ஆட்கள் தான். அந்த இல்லுமினாட்டி இருக்கிறாங்கங்கிறதுக்கு இதுதான் ஒரு சரியான இது. கல்கி ஊரை சுற்றி ஒரே கிறிஸ்தவ சபைகள் இருக்கும். கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் ராத்திரி போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி கண்காணிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்ததுன்னா அங்கே கல்கி இருக்கிறாருன்னு அர்த்தம். இது அறம்பாடி சித்தருடைய பாடலே வருது. அறம்பாடி சித்தர் பாடலில் பொன் ராதாகிருஷ்ணன் அது எல்லாருக்கும் தெரியும், ஒரு மத்திய அமைச்சராக முன்னாடி இருந்த ஆள். அந்த ஆளை வந்து நீசன்னா சொல்லுது. அதாவது கல்கியை கொலை பண்ணுறதுக்காக கல்கிக்கு நெருக்கமானவர்களை வச்சு கல்கியை ஏதோ ஒரு காளி கோவிலுக்கு, மலையில் இருக்கிற காளி கோவிலுக்கு கூப்பிட்டு கொலை பண்ணலான்னு திட்டம் போட்டு அந்த திட்டம் நிறைவேறாமல் போயிடும். அதனால் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு பாதகன்னா பாட்டில் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லை, பொன் ராதாகிருஷ்ணன் வந்து கல்கிக்கு வேண்டியவங்க, கல்கி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த காலேஜில் அட்மிஷன் வாங்கி, RSS உடைய காலேஜாக இருக்கலாம் அது மேபி, அந்த மாதிரி காலேஜுகளில் இடம் வாங்கி கொடுப்பான்னும், அது மட்டும் இல்லை மெடிக்கல் காலேஜு கூட வாங்கி கொடுக்குறத மாதிரியும் கல்கியை சுற்றி இருக்கிற வீடுகளில் நடந்திருக்கலாம்னு பாட்டு சொல்லுது. அந்த நடந்திருக்கிறதாக ஒரு உறுதிப்படுத்தி தான் பாட்டு சொல்லுது. மெடிக்கல் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்து கல்கிக்கு வீட்டை சுற்றி ஒரு கண்காணிப்பு கேமரா, அதாவது சீக்ரெட் கேமரா, வெளியே தெரியவே செய்யாது, கல்கியை வீட்டை சுற்றி இருக்கும். இது வந்து பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்பாடு பண்ணுவான். இதில் வந்து சசிகலாவும் இதில் வந்து லிங்க் ஆகிருப்பாள். கேட்கலாம், சசிகலாவும் RSSும் வேறு வேறு துருவம்னு சொல்லலாம். இல்லை, அந்த நேரங்களில் 2013 அந்த காலகட்டங்களில் கல்கியை கொலை பண்ணுறதுக்கு RSSகாரங்களும் சசிகலா ஆட்களும் சேர்ந்து தான் இந்த ஜாயின் வெஞ்சரை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாட்டு சொல்லுது. ஆகவே இந்த பாடலை வந்து நம்ம ஒரு சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இது வந்து இதை இப்போ சொல்கிறதுனால ஒரு திமுக DMK சொம்புன்னு சொல்லிட்டு விமர்சனம் வருது, காங்கிரஸுடைய ஆட்கள்னு விமர்சனம் வருது. ஆனால் கல்கியை கொலை பண்ணுறதுக்கு இந்த 2013 இருந்து வந்து சசிகலாவும் பவரில் இருந்திருக்கா, RSS BJPயும் பவரில் இருந்திருக்கு, காங்கிரஸ் இல்லை. அந்த காலகட்டங்களில் தான் கல்கிக்கு உயிருக்கு ரொம்ப அச்சுறுத்தலையும் கொலை பண்ணுறதுக்கும் கோடிக்கணக்கான ரூபாவை செலவு பண்ணியும் அது நடக்காமல் போகும்னு பாடல் தெளிவாக சொல்லுது.